என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று வருகிறது. அதோடு சேர்ந்து பௌர்ணமி வருவதால் இது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நன்ன நாள்ல நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டோட பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து வர நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நம்ம நினைக்கிற விஷயங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அப்படிப்பட்ட முக்கியமான விரத நாட்கள்ல ஒன்றுதான் இந்த தை மாதத்துல வரக்கூடிய தைப்பூசமும். திருமணத்துல தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், தொழில பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் நாளைய தைப்பூச திருநாள்ல நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்து வர, விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் முருகப்பெருமானை வழிபட்டாலும் சரி, நிச்சயமாக முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைத்து நம்மளுடைய வேண்டுதல்களை நிச்சயம் அடுத்த தைப்பூசத்துக்குள்ள முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது ஐதீகம். அதனால நம்மளால முடிந்த ஒரு எளிய வழிபாடை நம்ம முருகப்பெருமானுக்கு செய்து வர, நம்ம கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானை நேரில் தரிசனம் செய்து அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகளை நம்ம கண் குளிர காண செய்கிறது ரொம்பவே ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். நாளைக்கு வேலைக்கு செல்றவங்க மாலை நேரத்துல வந்தாவது முருகப்பெருமானுக்கு உங்க வீட்டுல இருந்தபடி வழிபாடு செய்யுங்க. அதோடு கோவிலுக்கும் சென்று தரிசனம் செய்யுங்க. காலையில ஒன்பது இருபது மணி மேலதான் பூச நட்சத்திரம் வருகிறது. நாளைய நாள் முழுக்க பௌர்ணமி உள்ளது. நாளைக்கு இரவு பதினொன்று ஐம்பத்தாறு மணி வரை பௌர்ணமி உள்ளது. அதனால பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த நாளை தான் நம்ம தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்றோம். அதனால ஒன்பது இருபது மணிக்கு மேல காலையில நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்துக்கோங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல ஆறே கால் மணில இருந்து எட்டு மணிக்குள்ள நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. நாள் முழுக்க முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி உங்களுடைய கோரிக்கையை நீங்க உங்களுடைய குறைகள் எதுவோ அதை முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்க. காலை மாலை என இரண்டு வேளையும் நீங்க வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கும் சென்று நீங்க வழிபாடு செய்யுங்க. சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய பாடல்கள் ஏராளமா இருக்கு. உங்களால என்ன முடியுமோ அதை வந்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. திருமணத்திற்குன்னு திருமண திருப்புகழ் இருக்கு, குழந்தை பாக்கியத்திற்குன்னு திருமண திருப்புகழ் இருக்கு, வறுமை நீங்க திருமண திருப்புகழ் இருக்கு, இந்த மாதிரி வேலை கிடைக்க திருப்புகழ் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு திருப்புகளையும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரத்தை நாளைக்கு முழுக்க நீங்கள் சொல்லுங்க. உங்களால் முடிந்தா காலை மாலை என இரண்டு வேளையிலும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி உதிரி பூக்கள் இருந்து அப்படின்னா அதை வைத்து அர்ச்சனை செய்யுங்க. செவ்வரளி மலர் கிடைத்தால் அதை மாலையாக கோர்த்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற முருகனுடைய படத்திற்கோ சிலைக்கோ நீங்கள் வந்து அலங்காரம் செய்துக்கலாம். கோவிலுக்கும் செல்லும் போது நீங்கள் ஒரு செவ்வரளி மாலை வாங்கி கொடுக்கிறது சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளையும் நீங்கள் உங்கள் வீட்டுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துட்டு அடுத்த நாள் நீங்கள் எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நாள் முழுக்க அந்த பொருள் வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நாளைக்கு வியாழக்கிழமை பௌர்ணமி உள்ளது. இதை வந்து குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் ரொம்பவே உகந்த ஒரு நாள். இருக்கிற பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இப்படி ஒரு சக்தி வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளில் நம்ம வந்து நம்மளால முடிந்த பொருளை வாங்கி வைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நம்மளுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து அஷ்டலட்சுமிகளுடைய கடாட்சமும் கண்டிப்பாக நிறையும். முதல் பொருள் என்ன அப்படின்னா, எப்பவுமே ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்குது, நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வந்து நம்ம கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப சுபீட்சத்தை நமக்கு வந்து கொடுக்கும். எல்லா விதமான செல்வங்களும் நிறைய ஆரம்பிக்கும். அதனால ஆல்ரெடி கல் உப்பு இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கெட்டாவது வாங்கி நீங்கள் வைத்துக்கோங்க. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா பச்சரிசி. இதுவும் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நாளைக்கு பச்சரிசியும் நீங்கள் வாங்கி வைத்துக்கலாம். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா இனிப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது பொருள், டைமண்ட் கல்கண்டோ இல்லைன்னா வெல்லமோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வைத்துக்கலாம். மஞ்சள் கூட நீங்கள் நாளைக்கு தாராளமாக வாங்கி வைக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா தடைப்பட்ட விஷயங்களும் கூடி வரணும், எல்லா மங்களமும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மங்களகரமாக மஞ்சள் கூட நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன பொருள் வாங்க முடியுமோ அந்த பொருளை வாங்கி வைத்து, ஒரே ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வைத்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு நாளைக்கு நாள் முழுக்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அடுத்த நாள் எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். பொருளும் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு பொருள் வாங்கினால் கூட போதும். கண்டிப்பாக நாளைய நாளை யாரும் தவற விடாமல் கண்டிப்பாக முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நீங்கள் வந்து வழிபாடு செய்து வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அனைவரும் கோவிலுக்கும் சென்று கண்டிப்பாக முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.